ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, வலைக்கும் இஸ்லாம்.
ஹலோ, எனக்கு தெரிய வேணாம், அந்த இஸ்லாம்ல வந்து செஸ் கேம் விளையாட வந்து அலௌ பண்ணிக்கிறாங்க.
ஆ, எப்படி விளங்கல?
செஸ் செஸ் கேம் அது விளையாட வந்து பர்மிஷன் கொடுத்திக்கிறாங்க.
ஓ, ஆ, செஸ். ஆ, ஓ, அதாவது செஸ் விளையாடுறது ஆகும், ஆனா சில ஷரத்துகளோட.
ஆ
எப்படி ஷர் என்ன ஷரத்துகளோட ஆகும்னு சொன்னால், முதலாவது அவர அந்த கடமையான விஷயங்களை அது அது பாதிக்கக்கூடாது.
ஆஹா ஆஹா
நம்ம தொழுகை அது மாதிரியான கடமையான விஷயங்கள் இருந்தால் அந்த கடமையான விஷயங்களை பாதிக்கக்கூடாது.
ஆ
அதை அதை விடுற அளவுக்கு செஸ் கேம் நடக்கக்கூடாது.
ஆஹா
முதலாவது விஷயம்.
ஆஹா ஆ
ரெண்டாவது விஷயம் என்ன, அதுல அந்த அளவுக்கு மிச்சம் மூழ்கி போகக்கூடாது. அதாவது அந்த அதுல கூடுதலாக இன்ட்ரெஸ்ட் வந்து சிலர் மற்ற எல்லாத்தையுமே விட்டு அதிலே மூழ்கி போவாங்களே, அப்படியான மூழ்கி போகக்கூடிய நிலைமை வரக்கூடாது.
ஆஹா ஆ ஆ
அடுத்தது இவருக்கு அதுல ஒரு பயன்பாடு இருக்கும், வீணான வேலை செய்யக்கூடாதானே.
சரி.
இப்போ குரான்ல வார மாதிரி இந்த மூமிங்களோட பண்புகள் உண்டாக குரான் சொல்லுது, வீணான வேலைகளை விட்டு அவங்க ஒதுங்கி இருப்பாங்கன்னு சொல்லி, வானில்லாகவி மோகருதூன் மோகருதூன் என்று சூரத்து அல் முஃமினூன்ல வரும்.
ஆ
அப்ப அதன்படி அது ஒரு வீணான வேலைன்னு சொல்ற அளவுக்கு போகக்கூடாது. உதாரணமாக செஸ் விளையாடினால் அது ஒரு மூல வளர்ச்சி காரணமாக இருக்கும் என்று சொல்லுவாங்க. அந்த அதை நோக்கமாக கொண்டு அளவோடு விளையாடுவதாக இருந்தால் அது தடுக்கப்பட்ட ஒன்று இல்லை.
ஆ. இப்ப இதுல அதுல விளையாடி ஓல் ஐலண்ட் அப்படி போறதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
ஓ, பிரச்சனை இல்லை. நான் சொல்றேன், இப்ப இந்த வரையறைகள் இருக்கும், நான் இப்ப சொன்ன வரையறைகள் இருக்கும்.
ஆஹா. தொழுகை அதெல்லாம் விடாம அதை கண்டினியூ பண்ணினா பிரச்சனை இல்லை.
ஓ, பிரச்சனை இல்லை. ஓ.
ஆ, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.